வரலாற்று படைக்கப் போகும் ரோஹித் சர்மா நேற்று நடைபெற்ற பயிற்சி போட்டியில் முப்பது பந்துகளில் நூறு ரன்கள் விளாசி அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ரோஹித் சர்மானே சொன்னாவே ஹிட்மேன் தான். அவர் அடிக்கிற ஒவ்வொரு சிக்ஸும் சும்மா நாலாபுறமும் சிதறிக்கிட்டு போகும். அப்படி இருக்கும்போது நேற்று பயிற்சி போட்டி நடத்தியிருக்காங்க. இந்தியா வர்சஸ் பங்களாதேஷுக்கு எதிரான பத்தொன்பதாம் தேதி ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு சென்னையில் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வரும் சென்னை அவர்கள் சென்னையில் வந்துட்டாங்க. சேப்பாக்கம் மைதானத்தில் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ப்ராக்டிஸில் தீவிரமாக வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்த நிலையில் அதிரடியாக ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் போட்டாங்க. அந்த ப்ராக்டிஸ் மேட்சில் பார்த்தீங்கன்னா இந்திய பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மா வேற லெவலில் அடிச்சிருக்காருங்க. சும்மா பந்து ஒவ்வொன்றும் ஸ்டேடியம் அவுட் ஆஃப் ஸ்டேடியம் தான், அந்த அளவுக்கு வெறித்தனமாக ஆடி இருக்காரு. ஸோ இதே பர்ஃபார்மன்ஸை மேட்சில் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக வங்கதேசம் தெரித்து ஓட போகிறாங்க. இந்திய அணியின் ஆட்டத்தை பார்க்க முடியாமல் தாங்க முடியாமல் ஒளிஞ்சிக்கிட்டு போக போகிறாங்க அப்படின்றது எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கேப்டன் ரோஹித் சர்மா இதே ஃபார்மில் இதே மாதிரி கேமை வந்து மேட்ச்லேயும் ஆடிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன், சத்தியமாக சொல்கிறேன் வேறு லெவலில் இருக்குங்க. ஏன்னா இப்போது வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ டி டுவெண்ட்டியில் அவர் ஆட போகிறதில்ல, டெஸ்ட்டு ஒன் டே மட்டும் தான் ஆட போகிறாரு. ஸோ அதனால் ஃபுல் ஃபோக்கஸோட டெஸ்ட்டில் வந்து ஆடுறதுனால ஸோ இந்த மாதிரி டிஃபென்ஸ் எல்லாம் இல்லை, ஒன்லி ஹிட்டு தான். வந்தால் அடிச்சோமா நூறு அடிச்சோமா போனோமான்னு இருக்கணுன்றதுக்காக ரோஹித் சர்மா இப்படி ஒரு யுக்தியை வந்து கையாள போகிறாரு. அதனால் கண்டிப்பாக ரோஹித் சர்மாவின் ஆதிக்கமும் ஆட்டமும் இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்க போகுது. ப்ராக்டிஸ் மேட்சில் சும்மா பொறுமையாடலாம் நிதானமாகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் அவருக்கு இல்லவே இல்லை. ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான். ஒன்லி பவுலர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தணும். அவங்க திருப்பின்னு வந்தாவே அடி எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் பவுலர்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காகவே ரோஹித் சர்மா இப்படி ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ கூடிய விரைவில் இந்திய அணி பத்தொன்பதாம் தேதி மேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஆட போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் கோலி அவர்களும் ரெடி ஆகிட்டே இருக்காங்க. ஸோ லெவன்த் ஸ்குவாட் வந்து எப்படி இருக்க போகுது, யார் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க, யார் யார் வெளியே போக போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்குது. கண்டிப்பாக ரவிச்சந்திரன் அஸ்வினும் ஜடேஜாவும் கண்டிப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி அக்சர் பட்டேல் அவர்கள் ஸ்குவாடில் இருப்பாரா அப்படின்றது தெரியல. ஸோ அதுதான் ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. துலீப் ட்ரோஃபியில் இப்போ வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அக்சர் பட்டேலும் உள்ளே வந்தால் எந்த ரெண்டு பவுலர் யார் யார் இருப்பாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஒருவேளை கண்டிப்பாக நம்ம பும்ரா இருப்பாங்க, முகமது சிராஜ் இருப்பாங்களா அப்படின்றது தெரில. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. இதே மாதிரி போயிட்டு இருந்தால் பங்களாதேஷுக்கு நிறைய டஃப் கொடுப்பாங்க. ஆனால் பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பாகிஸ்தானுடைய சொந்த மண்ணிலேயே பாகிஸ்தானுடைய தொடரே டெஸ்ட் தொடரே வின் பண்ணி வரலாற்று சாதனை படிச்சிருக்காங்க. மொத்தம் ரெண்டுக்குமே வாஷ் அவுட் பண்ணியிருக்காங்க பங்க பாகிஸ்தானை. ஸோ பங்களாதேஷும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க, அவங்களும் ஸ்ட்ராங்காக தான் வரப்போகிறாங்க.
ஸோ அதனால் கண்டிப்பாக இந்திய அணி அவ்வளவு அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. அவங்கள வீழ்த்தணும் என்றால் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் ஆகணும். யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது அப்படின்றதுக்கு பாகிஸ்தானை வந்து பங்களாதேஷ் போட்டது தான் ஒரு முக்கிய எக்ஸாம்பிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்திய அணியும் நல்லா ஆதிக்கம் செலுத்தும், பங்களாதேஷும் ஆதிக்கம் செலுத்தும். இந்திய அணி பக்கம் தரமான பவுலர்கள், லெஜெண்டரி பவுலர்கள்லாம் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மேட்ச் வேறு லெவலில் இருக்க போகுது. அதே மாதிரி ப்ராக்டிஸ் மேட்சும் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஆடிட்டே இருக்காங்க. ப்ராக்டிஸ் மேட்ச்சில் இன்னும் ரோஹித்தின் ஆதிக்கம் அதிகரித்து கொண்டே இருக்க போகுது. இதே மாதிரி மேட்ச்சில் ஆடினார்னா கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும் மக்களே. ரோஹித் சர்மாவின் பயிற்சி போட்டியில் சதத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.